அனைவருக்கும் வணக்கம். மௌனாலய ஹெல்த் சென்டர்லேருந்து ஹீலர் வரலட்சுமி. வலிகள் பற்றிய ஒரு விழிப்புணர்வு. வலிகள் ஏன் ஏற்படுகிறது? வலினா என்ன? வலி என்பது நம்ம உடம்புல இருக்க கழிவுகளின் தேக்கங்கள், அவ்வளோதாங்க. இடங்கள் பொறுத்து அந்த கழிவுகள் தேக்கங்கள் மாறுபடும். இப்போது எங்கள் உடம்புல ஒரு வலி வருதுங்க. ஸோ எந்த தேக்கத்தினால அந்த வலி வருதுன்றதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. தேக்கங்கள் வந்து 3 வகைப்படும். 1 நீர் தேக்கம், 2 இரத்த தேக்கம், 3 வாயு தேக்கம். இப்போ உங்கள் உடம்புல எங்கேயாவது வீக்கம் இருந்து அதனால் அந்த வலி வந்ததுன்னா அப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் உடம்புல நீர் தேக்கத்தினால வர வலின்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2 ரத்த தேக்கம். பிளட்டு வந்து ஃப்ளோவில் போகணும். ஸோ போகாமல் ஒரு இடத்துல ரத்தம் கட்டிகிட்டு இருக்கு, அதாவது பிளட்டு கிளாட்டாக இருக்குது. உதாரணத்துக்கு வெரிகோஸ் வெயின். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல வலி வந்துச்சுன்னா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரத்தக்கட்டுனால வர வலின்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இது ரெண்டுமே இல்லாமல் எந்த சிம்டமே இல்லாமல் ஒரு இடத்துல நமக்கு வலி இருக்குன்னா ஸோ அது வாயு தேக்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வலி வந்தால் ரொம்ப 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 நல்லதுங்க. வலி ஒரு வியாதியே கிடையாது, அது ஒரு சிம்டம். வலி எந்த அளவுக்கு வலிக்குதோ ஸோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்புல இருக்க ஒரு ஆர்கன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் அது தன்னைத்தானே குணப்படுத்திக்கிறது. அதுக்காக தான் இந்த வலியோட அறிகுறி நமக்கு தென்படுது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல வந்து 2 மூலகம் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தாங்க வலியே உனக்கு வரும். அதாவது நிலமூலகம், மரமூலகம். மரமூலகம் என்பது ஆகாய மூலகம், நிலமூலகம் என்பது ஸ்டொமக்கு ஸ்பிளின்னு, அதாவது வயிறு மண்ணீரல். மரமூலகம் என்பது கல்லீரல் பித்தப்பை, அதாவது லிவர் அண்ட் கேல்பிளடர். இப்போது பொதுவாக உங்கள் உடம்புல ஒரு வலி வருதுன்னா ஒரு 3 பாயிண்ட்டை நான் சொல்கிறேன் கேட்டுங்க. ஸோ இதை வந்து நீங்கள், இது வந்து அக்குபஞ்சர் பாயிண்ட்டு LI11, அதாவது லார்ஜ் இன்டெஸ்டின் 11. அடுத்து வந்து ஸ்பிளின் 9, ஸ்பிளின் 9னா மண்ணீரல் 9. அடுத்து வந்து லிவர் LIV 3. So இந்த 3 பாயிண்ட்ஸும் வந்து 3 வேளையும் ஒரு 15 தடவை கிளாக் வைஸ் டைரக்ஷனில் மூச்சை இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது இம்மீடியட்டாக உங்களுக்கு வலி குறையிறத வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வலி வந்துச்சுன்னா மாத்திரை, வலி மாத்திரை எடுத்துக்காதீங்க. ஏன்னா அது டெம்ப்ரவரி தான் உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கும், சரிங்களா? ஸோ பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும்னா அது ரூட் காஸ் எங்கன்றதை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான சிகிச்சை நம்ம எடுத்துக்கும் போது தான் அது பர்மனன்ட் சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ எந்த மருத்துவத்தில் ரூட் காஸ் வரைக்கும் போய் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குற மருத்துவம் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது இது ரூட் காஸ் வரைக்குமே போயிட்டு க்யூர் பண்ணுற ஒரு மருத்துவம்.
தேவைப்படுறவங்க என்கிட்ட தான் வந்து சிகிச்சை எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் நியர்பை அக்குபங்க்சர் தெரபிஸ்டெல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து இது பர்மனெண்ட்டு ரெமெடி நமக்கு வேணும். Thank you.